வணக்கம் viewers, welcome to Yarl Tamil Kitchen. இன்றைக்கு நாங்கள் வித்தியாசமான ரெசிபி தான் செய்து காட்ட போகிறேன். வாங்கோ, அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். சமையல் போக முன்னாடி எங்களோட சேனலுக்கு புதியவர்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஆப்ஷன் ஆல்னு போடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வரும். சரி, நாங்கள் இன்றைக்கு ரவா இட்லி தான் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு நான் இங்கே வந்து ஒரு கப் ரவா எடுத்து வச்சிருக்கிறேன். இது நீங்கள் வறுத்த ரவாவிலையும் செய்யலாம், வறுக்காத ரவாவிலையும் செய்யலாம். நீங்கள் எந்த ரவா வேண்டாலும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். சரிதானே? ஒரு பவுலில் சேர்த்துடுங்க ஒரு கப் ரவா. இதுக்கு அதே கப்பால் நீங்கள் வந்து நாங்கள் வந்து ஒரு கப் தான் தயிர் சேர்க்க போகிறேன். நீங்கள் தேவைன்னா ரெண்டு கப் தயிரும் சேர்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவை ஏற்படும் பட்சத்தில் நீங்கள் ரெண்டு கப் சேர்த்துக்கொள்ளலாம். நாங்கள் வந்து ஒரு கப் தான் சேர்க்க போகிறோம். ஏன்னுட்டா எங்கள் வீட்டில் நிறைய பேருக்கு வந்து தயிர் பிடிக்கிறதில்லை. அதால் நாங்கள் ஒரு கப்பு எங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சரி, இப்போ நாங்கள் ஒரு கப் தயிர் சேர்த்துக்கொள்வோம் இதில். சரி, நான் வந்து இதில் ஒரு கப் தயிர் சேர்க்குறேன். எதில் நான் ரவா எடுத்தனோ அதே அளவு கப்பில் நான் வந்து தயிர் சேர்க்குறேன். ரவா வந்து ஒரு நூற்றி எண்பது நூற்றி எண்பத்தஞ்சு கிராம் அளவுக்கு தான் இதில் இருக்குது. ஒரு கப் அந்தளவு தான் வெயிட் வந்தது. சரி, இதையும் இதில் நாங்கள் சேர்த்துடுவோம். இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு போடுங்க. ஒரு தேவையான அளவுக்கு ஒரு கொஞ்சமாக உப்பு. என்று கேட்டால் எவ்வளவு நாங்கள் ரவை எடுத்துருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் உப்பு போடணும். அதே மாதிரி நீங்கள் இந்த பேக்கிங் சோடா அதுவும் ஒரு கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க. உப்பு ஓரளவு போடுற அளவுக்கு நீங்கள் பேக்கிங் சோடா போட்டுக்கொள்ளுங்க. சரி, இதை வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் மற்ற இட்லி அவிக்கிறத விட ரவா இட்லி வந்து செய்து சாப்பிட்றது ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை வந்து இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, நான் தண்ணியை விட இல்லை, இப்படியே தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கொண்டே தான் இருக்கிறேன். எப்படி இருக்குண்டு இது வந்து இப்போ நாங்கள் ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் நாங்கள் அரை மணி நேரமும் நாங்கள் வச்சிடலாம், அது பிரச்சனையே இல்லை. இதை வந்து நாங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை இப்படியே ஊற விட்டுடுவோம். ஊற விட்டதுக்கு பின்னாடி இதை பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னும் இப்போ இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த ரவை வந்து இந்த தயிரில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் அதை எடுத்துடும். எடுத்தால் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும், கட்டியாக இருக்கும். அந்த நேரம் நாங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரி, இதை வந்து நாங்கள் மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வைப்போம். சரி சரி இப்போ நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது ஊறிட்டுது. திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இங்கே இப்படி கட்டியாக போயிட்டுது பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாங்கள் ரெண்டு கப் தயிர் எடுத்திருந்தோம்னா இப்போ நாங்கள் தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஆகையால் இப்போ நாங்கள் தண்ணி சேர்க்க வேண்டிய நிலைமை வந்துட்டு, ஆனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கொள்வோம். ரொம்ப க தண்ணியாக இருந்துன்னு சொன்னால் இட்லி வந்து ஊற்றுறது ரொம்ப இதாக இருக்கும். அதுக்காக ஓரளவாக நீங்கள் கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ற மாதிரி தண்ணியை விட்டுக்கொள்ளலாம் நீங்கள்.
இங்கே இப்போ வந்து இதுவே போதுமான அளவான பருவமாக இருக்குங்க. பார்க்க தெரியும் இப்படி அது விழுந்தால் ஓகே. இப்போ வந்து நாங்கள் இதை இட்லி தட்டில் போட்டுடுவோம். இதில் வந்து நீங்கள் ஒரு ஒரு சொட்டு எண்ணெய் தேய்ச்சிக்கொள்ளுங்க. ஆனால் நெய் போட்டு நீங்கள் கொஞ்சம் க்ரீஸ் பண்ணினா கூட ஓகே தான் அந்த இது தட்டுக்கு. சில பேர் வந்து முந்திரி பாதாம் இது கூட இதில் சேர்த்துக்கொள்ளுவாங்க. ஆனால் நான் இன்றைக்கு வந்து கேரட் தான் துருவி சின்ன சின்னதாக ஒரு கொஞ்சம் போட போகிறேன். இது இதில் வந்து கேரட் துருவல் இருக்குது, அது ஒரு ரெண்டு மூணு போட்டுக்கொள்ளலாம். நிறைய போடாதீங்க, மேல் பக்கம் வந்து வேறு மாதிரி ஆகிடும். ஒரு சும்மா ஒரு ஒரு ரெண்டு மூணு இது மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. ரொம்ப போட்டாலும் அழகில்லாமலும் போயிடும். இப்படி போட்டுட்டு இதில் வந்து இந்த இட்லி மாவு எடுத்து இப்படி போட்டுக்கொள்ளுங்க. இந்த ரவாவை நிறைய நிறைய வழிய வழிய போட்டுட்டாங்க. ஏன்னுட்டா இது அவிஞ்சா கொஞ்சம் ஊதி தான் வரும். அதுக்கு நீங்கள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னாலே போதும். இது மாதிரி நீங்கள் எத்தனை தட்டுக்கு வச்சுக்கிறீங்களோ எல்லா தட்டுக்கும் போட்டுடுங்க. இப்படி கொஞ்சம் அப்படி ஆட்டி விட்டிங்கன்னா அது வந்து மட்டமாகிடும். இது மாதிரி நீங்கள் எல்லா தட்டுக்கும் போட்டுக்கொள்ளுங்க. நான் எல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரி, இப்போ நான் வந்து எல்லாம் வந்து தட்டில் போட்டுட்டேன்னு பாருங்கள். சரி, இதை நாங்கள் இப்போ இதில் அவிச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு அப்படி வருதுன்னு பாருங்கள். நிறைய தண்ணி வச்சிடாதீங்க, உங்களுக்கு அதெல்லாம் எவ்வளோ எப்படின்னு தெரியும். சரி, இப்போ நாங்கள் மூடி விடுவோம். ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி விடுவோம். சரி, இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவிஞ்சிட்டுது. இதை திறந்து பார்ப்போம். ஓகே, இந்த நேரம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கொள்வோம், ரொம்ப சூடாக இருக்கும். சரி, இதை மெதுவாக வெளியில் அப்படியே தூக்கிடுங்க. இப்போ வேர்த்திருக்கும். இப்படி சதுவாக பிடிச்சா இந்த தண்ணியெல்லாம் அப்படியே கீழே ஊற்றிடும். அப்படியே தூக்கிட வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குண்டு. சரி, இப்போ வந்து சூடு ஆறிட்டுது. இப்படி ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன், மெல்லிசான ஒரு ஸ்பூனை வச்சு இப்படி சைட்டில் இப்படி இது மாதிரி மெதுவாக இப்படி சாதா கிண்டி விட்டிங்கன்னா வந்துடும். வந்துட்டுண்டா இப்படி எடுத்து இப்படி கவிட்டு விட்டால் சரி. இதுவும் அதே மாதிரி இப்படியே வச்சு சரி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் நாங்கள் வந்து இன்றைக்கு செய்த இட்லி. உண்மையாக ரொம்ப நல்லா இருக்குது, அவ்வளோ ஒரு அருமையாக வந்திருக்குது. ஓகே, இதுவரை நேரமும் எங்களோட காணொலியை பார்த்தவங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி. இன்னும் ஒரு சிறந்த காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரையும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.